இந்த ஊரைச் சேர்ந்த பெருமாள் ஐயா அவர்களுடைய குடும்பத்திற்காக மகாராணி சந்திரமதி வேஷத்திற்காக இருபது ரூபாயை வாரி வழங்கியிருக்கிறார்கள். ஐயா அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தார்களுக்கும் என் சார்பாகவும் சகோதரி சந்திரமதி சார்பாகவும் நன்றியை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கற்பலாக்கட்டளையைச் சேர்ந்த நடராஜன் ஐயா குடும்பத்தார்களால் அரிச்சந்திர வேடத்திற்காக ஐம்பது ரூபாயை வாரி வழங்கியிருக்கின்றார்கள். ஐயா அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தார்களுக்கும் என் சார்பாகவும் கலைக்குழுவின் சார்பாகவும் நன்றி, வணக்கம். இப்படியாக காசி மாநகர் வந்தவுடன் கங்கையில் நீராடி விசாலாட்சி அம்மையும் விஸ்வநாதரையும் தரிசனம் செய்துவிட்டு என் தேவியிடத்திலே தெரிவித்தேன், தேவி, சாமித்திர மகாமுனிவருக்கு சேர வேண்டிய திரவியத்திற்கு அடியேன் என்ன வகை செய்ய போகின்றேன் என்று என் பாசமுள்ள மனையிடத்தில் தெரிவித்தேன். என் பண்புள்ள மனையார் தெரிவித்தால், பிராணபதி, கையிலே வெண்ணையை வைத்துக் கொண்டு நெய்யிற்கு அலைவதா? இந்த காசிமா நகரத்தில் யாராவது ஒருவருக்கு எங்களை கிரயம் செய்து விடுங்கள் என்றால் கிரயம். தேவி, என்ன வார்த்தை தெரிவிக்கின்றாய்? கொண்ட நாள் முதலாக உன்னை நான் கைவிட மாட்டேன் என்றும் கரம் பிடித்து வந்த இந்த பாவி இன்னொருவருக்கு கிரயம் செய்வதா? தேவி, கட்டிய மனையால விற்றான் சண்டான் என்று இந்த நாடும் ஏடும் ஏசாதா என்று என் பாசமுள்ள மனையிடத்தில் தெரிவித்தேன். என் பண்புள்ள மனையால் தெரிவித்தார், பிராணபதி, நான் உங்கள் உடைமைதானே சுவாமி, நான் உங்கள் பொருள் தானே சுவாமி. இந்த ஜென்மத்திலே தாங்கள் பட்ட கடனை நான் அடைப்பதற்காக பிறவி எடுத்திருக்கின்றனே, அந்த புண்ணியமே போதும் சுவாமி. என்னை விட்டுக் கொடுங்கள் என்றால் இந்த உலகத்திலே ஒரு மனிதனுக்கு கிடைக்க வேண்டிய மாபெரும் சொத்து என்றால் நல்ல மனைவி, நல்ல மகன், நல்ல மனை. இது மூன்று மாண்டவனால் கொடுக்கப்பட்ட வரப்பிரசாதம். அவன் போன ஜென்மத்தில் செய்த புண்ணியத்திற்கு கிடைத்த பலன் பலன் அவனுக்குத்தான் நல்ல மனைவி, நல்ல மகன், நல்ல